ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து நாலு பதிவு பார்க்குறேங்க. மூணு HF கிடேரி, ஒரு ஜெர்சி கிடேரி, ஒன்று நாலு பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருங்க. கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலேருந்து வாங்கல் போகிற வழியில் சிந்தாயூருன்ற ஊருங்க. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. விற்பனைக்கு HF கிடேரி, தலையத்து கிடேரிங்க, கடை முளைப்புங்க. த தலையத்து கிடேரி, கடை முளைப்புங்க. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் நான் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல பெருவெட்டில் இருக்குது. நல்லா நீளம் உயரம் நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. வெள்ளை அதிகம், கருப்பு கம்மிங்க. பூரா உடம்பு பூரா வெள்ளை இருக்குது. முகத்தில் மட்டும் கருப்புங்க. வெள்ளை அதிகம். காம்பு வந்து பார்த்திங்கன்னா நாலு காம்பு ஒரே சீராக இருக்குது. முன்ன முன்னதாக இருக்காது. நாலு நாலு காம்பு ஒரே சீராக இருக்குது. நம்ம ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. நல்ல எலும்பு கனமான மாடு, புறவை ஏத்தமான கிடேரிங்க. பின் விலாசம் நல்ல விலாசம், நல்ல வாய்க்கடிசான கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறவை திறன் வரும், கீழே வராதுங்க. அந்தளவுக்கு மடி மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க, தலையத்து கிடேரிங்க, பல் போடாத தலையத்து கிடேரி, பல் போடாத கிடேரி. நல்ல அழகுல கிளி மாதிரி முகத்து நல்ல முகங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில், வெள்ளை கொம்பு அமைப்பில் நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. நான் பல்லே போடலைங்க. எட்டு பால் பற்களோடு இருக்குது. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஒரு சார். நல்லா காம்பு பார்த்தீங்கன்னா ஈத்து மாட்டு காட்ட காம்பு நல்லா லென்த்தாக இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்புங்க. நல்லா பைச்சட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது. நல்ல பைச்சட்டில் இருக்குது. கிடையாது நல்ல நைஸு உடசல் தெளிவாக இருக்குதுங்க. கச்சப்பில் வந்து தெளிவான கிடையாது. கருப்பு கம்மி, கருப்பு அதிகம், வெள்ளை கம்மியாக இருக்குது. வெள்ளை வந்து ரெண்டு மூணு பக்கம் இருக்குதுங்க. தெளிவான கிடையாதுங்க. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாழி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையாது நல்ல லட்சணமான கிடையாது. குறைஞ்ச நம்ம ஒரு ஏழு எட்டு தெளிவாக வச்சுக்கலாம். நான் பல்லே போடாமல் இருக்குது. அடுத்த இதுலாம் பல்லே போடும். அடுத்து பல்லு போடாமல் இந்த சைஸ் இருக்குதுன்னா அடுத்து நான் ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல்லாவே முரட்டு சைஸாக வந்துருங்க. இந்த கடையரி குறைஞ்ச வச்சா ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் தலையத்துலேயே ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டருக்கு மேலே தான் வரும், கீழே வராதுங்க. அந்தளவுக்கு பைச்சட்டில் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் மடி வர்றதுக்கு, இன்னும் ஒரு வாரம் ஆகும் கண்ணு ஈன்றதுக்கு. இன்னும் மடி லூஸ் இருக்குதுங்க. நல்லா கறக்கும் தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபா சொல்லுதுங்க. பல் போடாத கிடேரி, ஒம்பது மாதம் சினைங்க. நல்ல பைச்சட்டில் இருக்குது. குறைஞ்ச வச்சு ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் கேரண்டியாக கறக்கும். தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா மூணாவதாக பார்க்குற விற்பனைக்கு ஜெர்சி விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்து, கடை முளைப்புங்க. ஒம்பது மாதம் சினை. செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க, செவலை மறைன்னு சொல்லுவாங்க. ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு ரெண்டு ஒரு நாள்லேயே ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. நல்லா மடிச்சட்டு இருக்குது. நல்லா நரம்படி இருக்குது. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா நீளம் உயரம், நல்ல எலும்பு கனமான மாடு. நல்லா வே நல்ல எலும்பு கனமான மாடுங்க. தெளிவான மாடு. நல்லா நாலு காம்பு ரோஸ் காம்புங்க. நல்லா மடிச்சட்டு உள்மடி மாடு அடைச்ச பையாக இருக்குதுங்க.
பால் நிரம்பு தர தெளிவாக இருக்குது. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்லா நைஸ் இருக்குது மாடு. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைகளும் இல்லை. குறைஞ்சபட்சம் இந்த மாடு ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் பால், ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. தெளிவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா நாலாவதாக பதிவு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு கச்சப் கிடையாதுங்க. கச்சப்பில் போடிங்க, போடி கிடையாரி, செம்பூத்துக்காரின்னு சொல்லுவாங்க. செம்பூத்துக்காரி போடி கிடையாரிங்க. ரா நாலு புல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. நல்லா புறவேத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்லா விலாசுங்க. நல்லா பைச்சட்டுங்க. நல்லா அடைச்ச பையாக இருக்குது. மின்மடி மாடு, பின்மடி மறந்த மடிச்சட்டுங்க. நல்லா காம்பு நாலு ஒருசாக இருக்குது. நல்லா காம்பு லென்த் இருக்குதுங்க. நல்ல ஜாதி பொறுப்புங்க. நல்ல வம்சமான கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. இது கண்டிப்பாக கண்டி ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் பால், பதினாலுலேருந்து பதினஞ்சு லிட்டர் பால் இது கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. மடிச்சிட்டு இருக்குதுங்க. கிடையாது நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. நாலுமே தெளிவான பொருளுங்க. நாலு பண்ணைக்கு ஒன்று ஒட்டி எடுக்கணும் எடுத்துக்கலாம், தனித்தனியாக எடுக்கணும் எடுத்துக்கலாங்க. நாலுமே தெளிவாக இருக்குது. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. எந்த மாட்டை வேணாலும் தேர்வு செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.